வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, தெரிந்து தெளிதல். குறள் எண் ஐநூற்றி ஆறு. அற்றாரை தேறுதல் ஓம்புக, மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அற்றாரை அப்படின்னா சுற்றத்துடன் தொடர்பற்றவரை, உறவுகள் இன்றி இருப்பவரை அப்படின்னு எடுத்துக்கலாம். தேறுதல் அப்படின்னு என்னென்னா தெரிவு செய்தல், தேர்ந்தெடுத்தல். எதற்கு? பணிக்காக. ஒரு பணிக்காக உமது கீழே வேலை செய்வதற்காக நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்களானால் அதனை ஓம்புக அப்படின்னா தவிர்க்க. எதற்காக அப்படின்னு அடுத்து சொல்கிறாங்க. மற்றவர் ஏனெனில் அவர், மற்றவர் மற்றபடி ஏனெனில் அவர் பற்றிலர் பந்தபாசமற்றவராக இருப்பர். அதனால் நாணார் பழி, பழிக்கு வெட்கப்பட மாட்டார். பழிபாவங்கள் செய்வதற்கு, தவறு செய்வதற்கு அஞ்ச மாட்டார், வெட்கப்பட மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து, அதாவது சுற்றத்துடன் தொடர்பற்றவரை, உறவில்லாமல் இருப்பவரை தேர்வு செய்வது என்பதை நாம் பணிக்காக தேர்வு செய்வது என்பதை நாம் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவர் பந்தபாசமற்றவராக பழிக்கு பழிப்பாவங்கள், அதாவது தவறுகள் செய்வதற்கு வெட்கப்பட மாட்டார். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. அற்றாரை தேறுதல் ஓம்புக, மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. குறள் விளக்கம். உறவுகள் அற்றவரை பதவிகளுக்கு தேர்வு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவர்களுக்கு பந்தபாசம் இருக்காது, பழிக்கு வெட்கப்படவும் மாட்டார். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.